இந்த பன்னீர் பாக்கியலட்சுமி ஃபேமிலின்னு இருக்கு பாருங்க, அதை பாருங்க. பழனி தம்பி, பழனி தம்பி சொல்கிறாங்க, பாக்கியலட்சுமி அக்கா உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டேன் அக்கா நான் அப்படிங்கிறாங்க. ஓகே தம்பி, ஓகே ஓகே, மிக்க மகிழ்ச்சி. ஸ்பேனர் எடுத்துட்றேன். எடுத்துட்டே ஆனால் இன்னும் போகலை, என்னன்னு தெரியல. பழனி தம்பி சிரிக்கிறாங்க. எடுத்துட்டேன் தம்பி, ஆனால் போகவே மாட்டேங்குது தம்பி, என்னன்னு தெரியல. போகும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் லேட்டாக போகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஒவ்வொரு நேரம் கொஞ்சம் லேட்டாக தான் போகுது. ஆ போயிடுச்சு, போயிடுச்சுல, போயிடுச்சு போயிடுச்சு. ஆனால் முன்னாடி இதுல எல்லாம் இருக்குது, இப்போ இதில் வரலை. பழனி தம்பி சொல்கிறாங்க, அது அடுத்த கமெண்ட் பண்ணாதான் உங்களுக்கு தெரியும். ஓகேவாக்கா? பழைய கமெண்ட்டில் ஸ்பேனர் இருக்குமாக்கா? ஓகே தம்பி, ஓகே ஓகே. அப்போ பழசுல எல்லாம் இருக்கும், அப்போ இப்போ இருக்கிறதுல நீ வராது. ஓகே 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 தம்பி. ஓகே பழனி தம்பி, வேலைக்கு கிளம்பணுமா நீங்கள்? என்ன வேலை பார்க்குறீங்கன்னே அக்காட்ட சொல்லவே இல்லை நீங்கள். பழனி தம்பி சிரிக்கிறாங்க. ஏன் தம்பி? டைம் என்னாச்சு? மணி 8:30 ஆயிடுச்சா? ரிச்சர்ட் பிரதர் சொல்கிறாங்க, ஓகே பாய் சொல்கிறாங்க. பாய் பிரதர், பாய் பாய், போயிட்டு வாங்க. மிக்க மகிழ்ச்சி லைவுக்கு வந்ததில். பாய் சொல்கிறாங்க. Okay brother, okay okay, thank you brother. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க மகிழ்ச்சி, thank you brother. Palani தம்பி சொல்கிறாங்க, ஒரு சில லைவில் ஒரு காலத்தில் ஸ்பேனருக்காக சண்டை போட்டு வெளியே வந்தவன் இப்போது ஸ்பேனரை எந்த லைவுக்கு வாங்குவதே இல்லை. அதை நினைத்தேன் சிரித்தேன் அக்கா நான். அப்படியா தம்பி? ஏன் ஸ்பேனர் கொடுக்க மாட்டாங்களா?
பழனி தம்பி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஸ்பேனர் கொடுத்தால் நிறைய காரணம் இருக்கு அக்கா. அதெல்லாம் எப்படி சொல்வது என்று எனக்கே தெரியவில்லை. இன்னொரு லைவில் சொல்கிறேன் கண்டிப்பாக நான். ஓகே தம்பி, ஓகே ஓகே ஓகேப்பா. ஓகே தம்பி, நைட்டு ஓகே தம்பி, நைட் லைவுக்கு சந்திப்போமா? அக்காவும் போய் வேலைக்கு கிளம்புறேன். டைம் ஆயிடுச்சு, மணி 8:30 மணி ஆயிடுச்சு. போயிட்டு ஏதாவது சாப்பாடு செய்யணும், செஞ்சுட்டு கிளம்பணும். பழனி தம்பி game over, game over, game over. ஓகேப்பா, ஓகே. பாய் பாய் அக்கா சொல்கிறாங்க பழனி தம்பி. ஓகேப்பா, பாய். ஓகே தம்பி, thank you. N Sathya creations லைவுக்கு வந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மிகவும் நன்றியை தெரிவித்து கொள்கிறேன். Thank you, thank you all, thank you.